அன்பான அனைவருக்கும் அன்புடன் வணக்கம். பாருங்கள், இது நான் வந்து நான் ஒரு டைம் வந்து வீடியோ போட்டிருப்பேன் உங்களுக்கு. எருக்களை கொண்டாந்து அதுக்கு மண்புழுக்கு வந்து உரமாக கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு, அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நாம் அந்த இடத்த வந்து களைச்சி எடுக்கிறோம். நம்மாழ்வார் கூட நம்ம சொல்லுவார், நம்மளுக்கு வந்து மண்புழு உரம் தேவையில்லை, மண்புழு தான் தேவை அப்படின்னு சொல்லுவார். அப்போ நாம் வந்து மண்புழு வந்து எப்படி உற்பத்தி பண்ணுறதுன்னா இப்படி தான் இலை தழைகளை போட்டு மூடாக்கு போட்டு நல்லா குளிர்ச்சியாக வச்சிட்டோம்னா இந்த மாதிரி மண்புழு பாருங்கள், மண்புழு உற்பத்தி ஆயிரும் பாருங்கள்.
ம்.
பாருங்க
ம்.
பாருங்க, சரிங்களா? பாருங்க, இத்தனை மண்புழு பாருங்கள், கலைங்க.
ம்.
ஏகப்பட்ட மண்புழு உற்பத்தி ஆகிருக்குது.
ம்.
குட்டி இதெல்லாம் நம்ம மண்புழு வந்து உற்பத்தி பண்ணியிருக்கிறோம். மண்புழு உற்பத்தி பண்ணாவே நம்மளுக்கு மண்புழு உரம் வந்து மண்புழுவே தயார் பண்ணி கொடுத்துரு. அதனால் வந்து மண்புழு உரம் தான் நம்மளுக்கு, மண்புழு தான் தேவையே தவிர மண்புழு உரம் தேவையில்லை அப்படின்னு நம்மாழ்வாரே சொல்லியிருக்காரு. அது மாதிரி தான் நாங்கள் வந்து அந்த மெத்தேடில் தான் இப்போ நாங்களே வந்து பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள், எங்கள் காட்டிலேயே உற்பத்தி பண்ண மண்புழுக்கள் இதெல்லாம் பாருங்க. எங்கே தோணினாலும் பாருங்கள், கிளை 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 இங்கே பாரு, பாரு பார்த்தீங்களா? பாருங்க, கரையான் மண்புழு இந்த
ம். இங்க.
பாருங்க, எத்தாச்சும் ஒன்று பாருங்க. இது தானாக உற்பத்தி ஆயிருங்க. நம்ம போய் மண்புழு ஒருத்த காசு கொடுத்து வாங்கிட்டு வரணுங்கிறது இல்லை, சின்ன ஒரு வேலை தான்.
ம்.
இலை தழைகளை போட்டு மூடாக்கு போட்டு அப்படியே தண்ணி தெளிச்சுட்டு ஜீவாமிர்தம் அமிர்த கரைசல் கொஞ்சம் அப்படியே மேலே தெளிச்சு விட்டோம்னா அருமையாக மண்புழு உற்பத்தி ஆயிரும். பாருங்கள், பாருங்க, குட்டி பாருங்க, குட்டி மண்புழு. பாருங்க, சரி, ஏகப்பட்டது இங்கே. கரையான் பார்த்தீங்களா? கரையான், மண்புழு எல்லாமே நம்மளுக்கு வந்து நண்பர்கள் தான் உழவர்களுக்கு. பாருங்க, குட்டி குட்டி மண்புழு. இந்தா பாருங்க, பார்த்தீங்களா? எவ்வளோ பெருசு. சரி.
பாருங்க, எத்தனை பாருங்க. இந்த இப்படி தான் மண்புழு உற்பத்தி பண்ணிட்டாவே போதும், நம்மளுக்கு மண்புழு உரம் மண்புழுவே தயார் பண்ணி கொடுத்துரு. இது அருமையான மெத்தேடு. நீங்களும் முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்க, பாருங்க, பார்த்தீங்களா? பாரு, பார்த்தீங்களா? பாரு. இதுதான் மண்புழு. மண்புழு நாம் உற்பத்தி பண்ணிட்டோம்னாவே நம்மளுக்கு மண்ணினுடைய வளத்தை வந்து மண்புழுவே வந்து நல்லா கொண்டாந்துடும். சரிங்க. சரி, உள்ளுக்கு பாரு. அந்த மண்புழு உரம் தான் இது. மண்புழு வந்து சாப்பிட்டு இது பண்ண கழிவு இது மண்புழு உரங்கிறது. இந்த மண்புழு உரங்கிறது. பாருங்க. சரி, இந்த இடத்துல வந்து நாங்கள் சில காய்கறி விதைகளெல்லாம் போடலான்ட்டு இருக்கிறோம். பின்னாடி நான் உங்களுக்கு அதை காட்டுறோம். நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.